நாங்கள் சுயாட்சி பெற்ற தலைவர் பிரபாகரன் படம் எங்கே எல்லா இதுகளிலையும் இருக்கும் என்று நான் உறுதியாக கூறுகிறேன்.
சிவஞான
எங்களை மக்களே எங்களை இயக்கத்துக்குள்ளே இல்லாமலே எங்களுக்கு குளிபறக்கிறார்கள். மூன்று தினம் இந்திய இராணுவம் குர்காசிட்டே மம்முட்டி தப்படி பிழைச்ச
காவடி வருது பாருங்க முன்னுக்கு. ஒவ்வொரு வருஷமும் இந்த
சுபாஷ் சந்திரபோஸ் தான் ஆயுதம் எடுத்து இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கொடுத்தார். அதை போல
anputamil உறவுகள் வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லினால் nallur திலீபன் மாமாவை நினைவிடத்தில் அணிக்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து முப்பத்தெட்டாவது ஆண்டு நிறைவு நாள் வந்து இறுதி நாள் வந்து நடக்குது. அவரின் தியாகங்கள் வந்து உண்மையிலே வந்து உலகத்தால் போற்றப்பட வேண்டிய விஷயம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய அமைதிப்படைக்கு எதிராக வந்து ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இந்த உண்ணாவிரதத்தை மேற்கொண்டிருந்தார். இன்றைக்கு வந்து முப்பத்தெட்டு ஆண்டுகள் கடந்தும் தமிழருக்கான அந்த தீர்வுகள் இன்னும் கிடைக்கப்படவில்லை. இந்திய அரசாங்கத்திடமிருந்தும் ஒரு வகையான முடிவுகளும் வராத நிலையில் இன்றைக்கும் இந்த தமிழினம் ஒரு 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 ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே எழுச்சி நாளை வந்து நினைவுகூர நேரத்தில் வந்து தமிழருக்கான தீர்வுகளையும் இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும். உண்மையிலே வந்து சிங்கள மக்களுக்கு எப்படியான உரிமைகள் இருக்குதோ அதே இது அதே போன்ற ஒரு உரிமை வந்து தமிழினம் எதிர்பார்க்கிறது. இந்த உரிமைகள் வந்து இந்த நாட்களில் கூட நிறைவேற வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். இங்கே நடக்கின்ற நிகழ்வுகள் சம்பந்தமான காணொலியாக இருக்கப்போது வாருங்கள், காணொலிக்கு போகலாம். தியாக தீபம் திலீபன் அவர்களின் ஊர்தி ஒன்று இந்த nallur ஆலயத்தை தெற்கு வாசல் ஊடாக கடந்து செல்வதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த ஊர்தியை பின்தொடர்ந்து வருவதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
பன்னிரண்டு நாட்கள் பசி மறந்தான் திலீபன். நல்லூரின் வீதியிலே உயிர் திறந்தான் திலீபன். உண்ணவில்லை உணவு, உறங்கவில்லை விழிகள், உதடுகள் நனைய கூட நீரமின்றி இருந்தார். உதடுகள் நனைய கூட நீருமின்றி இருந்தார்.
தியாகியே உயிரை உருக்கி உணர்வினை பிழிந்து உலகிற்கு வெளிச்சம் செய்யும் நல்லது. மக்கள் புரட்சிக்கு வித்திட்ட அகிம்சையின் அண்ணலே, தியாகத்திற்கு தியாகத்திற்கு வரலாறு படைத்தவன் நீ.
இதில் பாருங்க, போலீஸாரும் வந்து இந்த நிகழ்விடத்துக்கு வந்து வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. பாருங்க, போலீஸாரும் வந்து கொண்டிருக்கணும். இதில்
மகா யாகத்தையும் விஞ்சியது உன் தியாகமே. மணியளவில் பொதுச்சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தப்படும். உறவுகளே, இந்த இடத்திலே நாங்கள் ஒன்றிணைந்து எங்கள் தியாக தீபத்தினுடைய அந்த தியாக வரலாறுகளை பூசிப்பது மட்டுமல்லாமல்
நான் யா யாழிந்த கல்லூரியில் அறுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு மட்டும் கல்வி கற்றினான். என்னுடன் இந்த மன்னார் தளபதியாக இருந்த விக்டர் தளபதியாக இருந்த ராதா அண்ணையும் நானும் ஒன்றா படிச்சினாங்க. இயர் சிக்ஸ்லேருந்து ஏஎல் மட்டும் ஒன்றா படிச்சினாங்க. அவர் பயோ படித்தபடியாக அப்புறம் சீனியர் கேடேட்டுக்கு வர இல்லை. நான் ஜூனியர் கேடேட்டில் போயில்லை. சீனியர் கேடேட்டில் ஏழு வருஷம் ஏத்தல் அவர் ட்ரைனிங் எடுத்து கொம்பனி சாயன் மேயராக இருந்தார். இன்றைக்கு ராதா அண்ணன் தியாகத்தை ஒரு தரம் மதிக்க இயலாது. ஏனென்றால் திலீபன்றையும் ராதா அண்ணையும் எங்களுக்காக வேண்டி இன்றைக்கு மகாத்மா காந்தி உப்பு சத்தியாகிரகம் இருந்து மக்களை போய் காட்டுகிறார். சுபாஷ் சந்திரபோஸ் தான் ஆயுதம் எடுத்து இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கொடுத்தார். அதை போல எங்களை தலைவற்ற படம் ஒரு நாளைக்கு வடக்கு கிழக்கை இதுலேயோ எல்லாட்டும் எண்டிலேயோ நாங்கள் சுயாட்சி பெற்றா தலைவர் பிரபாகரன் படம் எங்கே எல்லா இதுகளிலையும் இருக்கும் என்று நான் உறுதியாக கூறுகிறேன். ஏனென்றால் எங்களை அம்மா சொல்லுவா, அம்மா மிருகசீரோட நட்சத்திரம், அதே வருங்காலத்தை முன்கூட்டியே அறியக்கூடியார்கள். பிரபாகரன் வந்து நக்கீரன் மறுவறுப்பான் சங்கருப்பதங்கள் குலம் சங்கரநாத் கேது குலம் என்று எங்களை அம்மா சொன்னவா. அவன் நக்கீரன் அவதாரம் என்று. அப்படி அவதாரங்கள் ஒரு நாளும் மாறாது. நாங்கள் இந்த நாங்கள் உள்ளாகி பூடாகி எல்லாம் நமச்சிவாய பதியம் பாடினாங்க. அவன் தமிழுக்காக வேண்டி தான் போராடினான். நக்கீரனும் தமிழுக்காக வேண்டி தான் போராடினவன். என்ன எத்தனையோ இதுகள் இருக்கு. என்னையும் கலை இங்கே இருக்கிற கலை இயக்கங்கள் என்னை கொண்டே மண்டைக்கு மண்டைக்குள்ள போட வழிகிட்டாரு. நான் அதுக்குள்ளே தப்பி விளைஞ்சால் எங்களை மக்களே எங்களை இயக்கத்துக்குள்ளே இல்லாமலே எங்களுக்கு குளிபறக்கிறார்கள். எங்களுக்கு அரசியல் இதை நீங்கள் நல்லா உணர வேணும் மக்கள். நீங்கள் அவைக்கு அவைக்குத்தான் போடுவீங்க ஓட்டு. ஆ என்னன்னா இன்றைக்கு நான் ஒரு ஆளை பேர் சொல்லி குறிப்பிட்டதுன்னா என்ன அவரை கொண்ட சண்டையும் கூடும். அது ஒன்றுக்கும் உயிருக்கு பயப்படக்கூடாது. எங்களுக்கு சாகேக்கில் எங்கள் விதி எழுதி கிடக்கு. இந்த முள்ளி வைக்காலும் இதெல்லாம் எங்களுக்கு புறக்கேக்கல இந்த இதில் தான் சாப்பிட்டு எழுதி வச்சாச்சு. புறக்கேக்கல நான் மூன்று தரம் இந்திய இராணுவம் குர்காசிட்டே மம்முட்டி தப்படி பிழைச்சார். இதுடன் இந்த ஆதங்கத்தை சொல்லி எனது வேர்த்தை முடித்துக் கொள்கிறேன்.
நன்றி. முஸ்லீம் மக்கள் கூட வந்து இந்த போராட்ட உணர்வு திலீபன் மாமாவோட நினைவிடத்துக்கு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பிள்ளை அவர்களினால் பொதுச்சுடர் ஏற்றப்படவிருக்கிறது. அதே போல அவர் மற்றும் மாவீரர் ஜெயம் அவர்களுடைய தாயாரும் நாட்டுப்பற்றாளர் சிவஞான ஸ்கந்தமூர்த்தி அவர்களுடைய மனைவியாருமான காந்திமதி அவர்களினால் மாலை அணிவிக்கப்பட்டு.
இதில் முன்னுக்கு பாருங்க, போலீஸார் வந்து அவர்கள் வாகனத்தை விட்டு நிற்கணும் வந்து முன்னுக்கும். காவடி வருது பாருங்க முன்னுக்கு. ஒவ்வொரு வருஷமும் இந்த அண்ணன் வந்து காவடி ஏற்றி கொண்டு வாரவர். இந்த வருஷமும் காவடியோட வார பாருங்க.
வாழ கோரிக்கை ஐந்தினை வைத்து காணிக்கையாக்கிய தியாகியே, உயிருடன் உருக்கி உணர்வினை புழித்து உலகிற்கு வெளிச்சம் தந்த ஊரளவின் மெழுகுவர்த்தியே, தியாகத்திற்கு வரலாறு படைத்தவன் நீ, தியாகத்திற்கு புது வேதம் எழுதியவன் நீ, தியாகத்திற்கு.
இதில் பாருங்க மக்களே, முஸ்லீம் மக்களும் இந்த போராட்டத்தில் இந்த வந்து திலீபன் மாமாவோட நினைவிடத்துக்கு முஸ்லீம் மக்களும் தன்னுடைய ஆதரவுகளை வந்து தெரியப்படுத்தி கொண்டிருப்பது உண்மையிலேயே வந்து சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது.
நாகமணி பேச்சிழந்தாய்க்கு நெஞ்சொரு வந்திருந்தோம். நீ கிடந்த பாயருகில் நாம் இருந்து கண் சொரிந்தோம். நாவரண்டு நாவரண்டு நாகமணி பேச்சிழந்தாய்.
போர் முகத்தில் தேரெடுத்து புலியெனவே நீ நடந்தாய், புன்னகையில் பூத்தமது கண்ணெதிரே நீ கிடந்தாய். போர் முகத்தில் தேரெடுத்து
மற்றும் மாவீரர் கீதாஞ்சலி ஆகியோரின் தாயாரும் தாயாராகிய திருச்செல்வம் ஆசைப்பிள்ளை அவர்களினால் தற்பொழுது பொதுச்சுடரானது ஏற்றப்படுகிறது. அதே போல தியாகதீபம் திலீபன் அவர்கள் உண்ணா நோன்பினை ஆரம்பித்த அவருடைய ஆரம்பித்த இடத்திலே போரிலே தன்னுடைய அவயவங்களை இழந்த முன்னாள் போராளி செல்வரட்னம் அவர்களினாலும் பொது ஈகைச்சுடரானது சம நேரத்திலே இரு இடங்களிலும் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து திலீபன் அவர்களுடைய முப்பத்தெட்டாவது நினைவேந்தல் நிகழ்வுகளோடு இங்கே இணைந்திருக்கின்றோம். தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய அந்த உன்னதமான நோக்கத்தை எங்களுடைய மனதிலே நிறுத்தி அவர் வழியிலே நாங்கள் பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் திடசிப்பம் திடசங்கற்பம் பூண்டு இந்த இடத்திலே ஒன்று கூடியிருப்போம்.
வழிபாடு செய்யும் நேரமுளமாற ஏதும் இல்லாத போராடி தீவந்தன் இணையேதும் இல்லாத போரங்கும் இவ்வேளை நினைவாக தமிழீழ நாளெங்கும் இவ்வேளை மலர் தூவவாரி பூபாளம் இசைத்தான். தார்மீக வெளிவேட முகத்திரைகள் கிளி ஆன்மீக வழிபாடு செய்யும் நேரம் உளமாற மலர் தூவ வாருங்கள்.
வீதி பெருக்குங்கள், விளக்கேற்றி வையுங்கள். வீதி பெருக்குங்கள், விளக்கேற்றி வையுங்கள். வீரன் திலீபன் கதை எடுத்து சொல்லுங்கள். வீரன் திலீபன் கதை எடுத்து சொல்லுங்கள். அவன் பாதம் நடந்த இடம் பார்த்து செல்லுங்கள். அவன் பாதம் நடந்த தடம் பார்த்து செல்லுங்கள். பாதி சுமை குறையும், பாதி சுமை குறையும்.
வாங்க பா பாருங்க மக்களே, இதில் இந்த கையெழுத்து போராட்டம் வந்து கையெழுத்து வந்து செய்து கொண்டிருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு நீங்கள் இப்போ. இதில் பாருங்க மக்களே, மரக்கன்றுகள் வந்து கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளும் செய்யணும். கொய்யாக்காண்டு நெல்லிக்காண்டு எல்லாம் வச்சிருக்கணும் பாருங்க.